என்னது, Vetri duraisamy அவர்களோட உடலுக்கு அஞ்சலி செலுத்த நடிகர் விஜய் அவர்கள் வந்து பாதியிலே வந்துட்டு போயிட்டாரா? என்னப்பா சொல்றீங்க? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நிறைய நியூஸ் சேனல்ஸ்ல வந்து நியூஸ் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து தான் Vetri duraisamy அவர்களோட உடல் வந்து ஹிமாச்சல பிரதேசத்துல இருந்து சென்னைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நிறைய அரசியல் தலைவர்கள்ல இருந்து நிறைய பேர் வந்து அவரோட உடலுக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போதுதான் ஒரு சில நியூஸ்ல என்ன வந்து தகவல் வந்து வருதுன்னா, நடிகர் விஜய் அவர்களும் Vetri duraisamy அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காண்டி சைதாப்பேட்டை வரைக்கும் வந்து போயிருக்காரு. அங்க போய் வந்து பார்த்ததுல நிறைய கூட்டம் வந்து இருந்திருக்கு. உடனே வந்து கூட்டம் அதிகமா இருந்தனால அவரும் உள்ள போனாரா அப்படின்னா இன்னும் வந்து நிறைய கூட்டமாகி நிறைய பிரச்சனை வரும் அப்படின்றது தெரிஞ்சு உடனே அந்த இடத்துல அஞ்சலி செலுத்தாம பாதியிலே அங்க இருந்து திரும்ப போய்கிட்டதா ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் சார்பா புசி ஆனந்த் போய் வந்து Vetri duraisamy அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்ததா இந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸ்ல வந்து போட்டிருக்காங்க. இப்ப இதுக்குதான் நிறைய பேர் வந்து நடிகர் விஜய் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா இதெல்லாம் நியாயமா? அங்க வரைக்கும் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்தாம வர்றீங்களே, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா? அவருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டிக்கு அதுக்கு தகுந்தாப்புல கூட்டம் இருக்கத்தான் வந்து செய்யும். அப்படி இருக்கும்போது சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ல இருந்து எதிர்கட்சி தலைவர்ல இருந்து அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே போய் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீங்க அங்க வரைக்கும் போயிட்டு பாதியில வந்து திரும்ப வரலாமா? இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் அவர்களை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல உண்மையிலே நடிகர் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணாரா அப்படின்றது வந்து தெரியல. நியூஸ்ல தான் இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு. ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அவர் இந்த மாதிரி பண்ற ஆள் இல்லைங்க. அது வரைக்கும் போயெல்லாம் வந்து அஞ்சலி செலுத்தாம வந்திருக்க மாட்டாரு. ஏன்னா விஜயகாந்த் அவர்களோட மரணத்திலே அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்போது கூட நடிகர் விஜய் அவர்கள் வந்து நேர்ல போய் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்தாரு. அப்படி இருக்கும்போது இந்த தடவையும் வந்து அப்படி பண்ணியிருப்பாரு. மேபி அவர் வந்து அங்க போகாம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து தெளிவா வந்து இருக்கணுங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்த அரசியல்ல வந்து களமிறங்க போறாரு. சோ இப்படி இருக்கிறனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை வச்சு கண்டிப்பா அவர் மேல நெகட்டிவ் இமேஜை வந்து நியூஸ் சேனல்ஸும் ஒரு சில அரசியல் கட்சிகளும் வந்து கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஷயத்துல வந்து நடிகர் விஜய் அவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதே மாதிரிதான் விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது அவர் மேல நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி ஊடகங்கள் வந்து பல வேலைகளை வந்து பண்ணாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் கிட்டையும் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து சிக்காம பொது நிகழ்வுகளை வந்து கூட்டம் இருக்கோ இல்லையோ இந்த மாதிரி வந்து கலந்துகிட்டு தான் வந்து போகணும் அப்படின்றது நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஏன்னா இந்த விஷயத்துக்கு யாருமே வரலைன்னா பரவாயில்ல, சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ல இருந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்ல இருந்து எதுக்குமே வராத நடிகர் அஜித் அவர்கள் கூட அவரோட நண்பருக்காண்டி வந்திருக்காரு. சோ இப்படி இருக்கும்போது நடிகர் விஜய் அவர்கள் வந்து கூட்டம் அதிகமா இருந்தனால அஞ்சலி செலுத்த வரல அப்படின்றப்ப இந்த ஒரு நியூஸ் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் ஆகி விஜய் அவர்கள் மேல ஒரு நெகட்டிவ் இமேஜை வந்து கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயத்துல வந்து நடிகர் விஜய் அவர்கள் இனிமேல் கவனமா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.